வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன நம்ம டாபிக் எடுத்திருக்கோன்னா, தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து மாட்டுக்கு தண்ணி வைக்கிறத பற்றி காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தொடர்ந்து எல்லாத்துலேயுமே அதே தான் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் கொஞ்சம் அதை மறந்துட்டேன், ச சாரி. சரி, அதனால தான் இன்றைக்கி மாட்டுக்கு தண்ணி வைக்கிறத பற்றி காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து கறவை மாடு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் போடுற இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா கட்டாயமாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களுக்கும் கட்டாயமாக நம்ம காணொலியில் விளக்கங்கள் உண்டு. நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா கட்டாயம் நான் பதில் சொல்லுவேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து மாட்டுக்கு தண்ணி வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மாட்டு தண்ணி காட்டுற வீடியோ பற்றி கேட்டிருந்தீங்க. மாட்டுக்கு தண்ணி காட்டுற வீடியோ இதுதான். சரி, வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து பச்சரிசி தவிடு மட்டும்தான் வச்சுக்கிட்டு வரோம். ஏன்னா குச்சி தீவனங்கள்லாம் வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு வாங்க முடியாத சூழலில் இருக்கும். அதனால் வந்து குச்சி தீவனங்கள்லாம் கலந்து வைக்கலை. பச்சரிசி தவிடு மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். மாடு குடிக்குது பாருங்கள். தொடர்ந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க மாட்டுக்கு தண்ணி காட்டுற வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் சரி அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து தண்ணி காட்டுற வீடியோ போட்டிருக்கோம். இன்னொன்று மெயினாக என்னென்னா, தண்ணினா நாங்கள் வெறும் பச்சை தண்ணி மட்டும் வைக்க மாட்டோம். பக்கத்து வீட்டில் வந்து பக்கெட் போட்டு வச்சுருவோம். அவங்க வந்து அவங்க வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகள், அப்புறம் அரிசி கழுவுற தண்ணி, சாதம் வடிக்கிற தண்ணி எல்லாமே ஊற்றி கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் சாதம் அவங்க சாப்பிட்றது மீந்துச்சுனாலும் அதில் போட்டு கொடுப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அந்த சாதத்தையுமே மாட்டுக்கு போட்டு கொடுப்போம், குடிக்கும். ஒரு சில டைமில் எடுத்து அதை கோழிகளுக்கு போட்டுருவோம். மீதி டைமில் வந்து அந்த சாதத்தை வந்து மாட்டுக்கு தான் அப்படியே வச்சுருவோம், குடிச்சிருவான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக குடிச்சிட்டான் பாருங்கள். தவிடுலாம் நின்றுச்சு பாருங்கள். தவிடு உளுத்தம் போட்டுலாம் இருக்குது பாருங்கள். ஏன்னா வந்து உளுத்தம் போட்டு வந்து வாங்கின்னு வந்து வச்சுருந்தோம், அதையும் தான் கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உளுத்தம் போட்டுலாம் கொடுத்தோன்னா பால் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குது. அதனால் உளுத்தம் போட்டு வாங்கின்னு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா குச்சி தீவனம் வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வாங்குறது இல்லை நாங்கள். உளுத்தம் போட்டும் பச்சரிசி தவிடையும் தான் கலந்து ஊற வச்சு இவ்வளோ நேரம் ஊறிச்சு. காலையிலே போட்டு வச்சிட்டோம், ஊறிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து மாட்டுக்கு வச்சோம். கழனி தண்ணி பாருங்கள், அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இந்த மாதிரி பக்கெட்டு அவங்க வீட்டில் கொடுத்து வச்சுருவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்டில் எது மீந்தாலும் அதில் கலந்து வச்சுருவாங்க. குழம்பு மட்டும் நாங்கள் கலக்க வேணாம்னு சொல்லிட்டோம். ஏன்னா மாட்டுக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏதாவது வந்துட போகுதுன்றதுனால குழம்புல காரங்கள்லாம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் வந்து குழம்பு மட்டும் தவிர்த்துடுங்க, குழம்புலாம் அந்த கழனி தண்ணி வாளியில் ஊற்றி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுருவோம். டெய்லியுமே அவங்க வீட்டில் அரிசி உளுந்துலாம் கழுவுற மாதிரி இருந்தால் ரெண்டு வாளி மூணு வாளி தண்ணி கிடைக்கும். அப்படி இல்லாட்டி டெய்லி ஒரு பக்கெட் தண்ணி அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு பக்கெட் தண்ணி டெய்லி கிடைக்கும். இது எல்லாத்தையுமே அப்படியே சேமித்து வச்சுருந்து மாட்டுக்கு வந்து தண்ணி காட்டும் போது கொடுத்துருவோம். அதுவும் இல்லாத நம்ம வந்து நிவி இதோட கன்றுக்குட்டி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணுவோம்னா மற்ற தண்ணியெல்லாம் சேர்க்க மாட்டோம். கஞ்சி தண்ணி மட்டும்தான், சாதம் வடிக்கிறோம் இல்லைங்களா கஞ்சி தண்ணி, அந்த கஞ்சி தண்ணியை மட்டும்தான் கன்றுக்குட்டிக்காக வச்சுருந்து கொஞ்சமாக உப்பு போட்டு அவனுக்கு வைப்போம். அது கூட எப்போன்னா காலை டைமில் வைக்கும்போது தீவனத்தில் கலந்து கொடுத்துருவோம். அடர் தீவனம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அதில் கலந்து கொடுப்போம். மதியான டைமில் என்ன பண்ணுவோம்னா அந்த தண்ணி மட்டும் உப்புக்கல் போட்டு வச்சுருந்து அதை வைப்போம், குடிச்சிட்டு வருவோம். ஏன்னா கஞ்சி தண்ணி வந்து தொடர்ந்து கன்றுக்குட்டிகளுக்கு வச்சுட்டு வரும்பொழுது சாதத்தில் இருக்கிற அந்த சத்துக்கள் வந்து அந்த கஞ்சியில் இருக்கும்னு சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கஞ்சியில் வந்து அந்த சத்துக்கள் இருக்கும்பொழுது கன்றுக்குட்டிக்கு என்ன ஆகும்னா உடல் வந்து ஆரோக்கியமாக நல்லா கட்டுக்கோப்பாக வளர்கிறதுக்கு கன்றுக்குட்டிகளுக்கு அது ஒரு ஊக்கமாக அமையும். அதனால் வந்து நாங்கள் கன்றுக்குட்டிகளுக்கு எப்பயுமே இந்த மாதிரி கஞ்சி தண்ணியை வடித்து வச்சுருந்தோன்னா அந்த தண்ணியை வச்சுருந்து அதில் உப்பு போட்டு தான் கொடுத்துட்டு வருவோம். ஃபஸ்ட்லாம் மாடு மட்டும் இருக்கும்போது மாட்டுக்கு ஊற்றி வச்சுருவோம். இப்போ கன்றுக்குட்டி வந்ததுலேருந்து கன்றுக்குட்டிக்காக அதை வச்சுருந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு வரோம். இந்த மாதிரியெல்லாம் மாட்டை வந்து பராமரிப்பு பண்ணணும். இப்படி தான் தண்ணி காட்டணும். நீங்கள் வந்து தண்ணி காட்டுற வீடியோ கேட்டவங்க கட்டாயமாக இதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். கறவை மாடு வச்சுருக்கீங்கன்னா நம்ம ஏ டு இசட் எல்லாமே கவனிக்கணும்னு நான் ஆல்ரெடி எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன், அதுவே தான் இப்பயும் சொல்கிறேன். அதனால் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். sumi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபுல் சப்போர்ட் எனக்கு கொடுங்க, சரிங்களா? பாப்பா பாருங்கள் கன்றுக்குட்டி கூட எப்படி விளையாடிக்கிட்டு க்ளோஸாக இருக்கான்னுட்டு. இப்படி தான் எப்பயுமே நம்ம கன்றுக்குட்டியை கூட வச்சு பழகிக்கிட்டு வரணும். இல்லாட்டி நம்ம குழந்தைங்கள வந்து சும்மா விளையாடினாங்கன்னா கூட ஓடி அந்த முட்டுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி தான் தண்ணி வைக்கும்போது அப்படிலாம் நம்ம பழகிட்டு வரணும் கன்றுக்குட்டி கூட. இங்கே பாருங்கள், தவிடு தண்ணிலாம் காமிக்கிற பாருங்கள், பாப்பா வச்சுருக்கா பாருங்கள். கன்றுக்குட்டிக்கான தண்ணி இது. கன்றுக்குட்டி அவர் குடிச்சிட்டு எப்படி இருக்காரு பாருங்கள், குடிக்கிறாரு. குடிச்சிட்டு மீதி கொஞ்சமாக வச்சுருக்காரு. அதில் தான் கொஞ்சம் தண்ணி, அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி வச்சுருக்கா பாப்பா. இந்த மாதிரி தீவனம் வைங்க, தண்ணி வைங்க, அடர் தீவனங்கள் வச்சு தண்ணி வைங்க. கறவை மாட்டையும் கன்றையும் பராமரிங்க. கட்டாயம் நம்மளை பண்ண லாபகரமானதாக இருக்கும், சரிங்களா? இந்த காணொலி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்
இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா sumi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கால்நடை சம்மந்தமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கட்டாயமாக நான் ரிப்ளை பண்ண காத்துட்ருக்கேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.